ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த ஐந்தாம் திகதியுடன் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கும் காலம் நிறைவடையவிருந்த நிலையில் அது இன்று நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் எந்தவொரு காரணத்திற்காகவும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்றைய தினம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தெமட்டகொட தலைமை அலுவலகத்திற்கு சென்றிருந்தனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய எரிபொருள் நிரப்பு நிலைய அனுமதி பத்திரம் வழங்கல், களஞ்சிய நிலையத்திற்கு புதிய மனிதவள கட்டமைப்பை அறிமுகப்படுத்துதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் விசாரணைக்காகவே அவர்கள் அங்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை மொத்தம் இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதினோரு வேட்பாளர்களும் பன்னிரண்டு சுயேட்சை வேட்பாளர்களும் மற்றும் பிற அரசியல் கட்சிகளில் இருந்து ஒரு வேட்பாளரும் என இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் இயந்திரங்களிலும் நீளம் தொடர்பான ஒரு அளவு உண்டு. குறித்த அளவை மீறினால் வாக்குச்சீட்டின் வடிவத்தை மாற்ற வேண்டும். வாக்குச்சீட்டு நீளமானால் பல நடைமுறை சிக்கல்கள் ஏற்படும். ஒரு வாக்காளர் அதிக நேரம் வாக்குச்சாவடியில் செலவிட நேரிடும். இது குறித்து தாம் அவதானம் செலுத்தி வருவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் நூற்றி ஐம்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இதுவரை நூற்றி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு இதுவரையில் ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவரிடம் தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டால் அவர் சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வூதிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டு ஆகியவற்றை பயன்படுத்தலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு அதனை பயன்படுத்தி வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வாக்காளர்கள் தமது பகுதிக்குரிய கிராம சேவகர்களை சந்தித்து உரிய ஆவணங்களை பூர்த்தி செய்து தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.